மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஆர்கேபேட்டை கிழக்கு ஒன்றியம் வீரணாத்தூர் கிளை தேமுதிக சார்பில் முதலாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு கிராமம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மாலை விஜயகாந்த் பட திறப்பு விழா மற்றும் ஊர் மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆர்கேபேட்டை கிழக்கு ஒன்றிய தேமுதிக செயலாளர் KV Ganapathi தலைமை வகித்தார். ஒன்றிய அவைத்தலைவர் KG Ravi, ஒன்றிய பொருளாளர் M பிரபு ஆகியோர் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திருத்தணி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டார். அவருக்கு தேமுதிகவினர் உற்சாக வரவேற்பு வழங்கினர். அம்பேத்கர் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் திருவுருவப் படத்தை மாவட்ட செயலாளர் திருத்தணி கிருஷ்ணமூர்த்தி திறந்து வைத்து தீபாராதனை காட்டி அஞ்சலி செலுத்தினார். கிராம மக்கள், குறிப்பாக பெண்கள் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் பங்கேற்க தேமுதிகவினர் மற்றும் கிராம மக்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதையும் செலுத்தப்பட்டது. பொதுமக்களுக்கு இரவு உணவும் வழங்கப்பட்டது. இதில் கிராம மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உணவு அருந்தினர். தெருக்கூத்து கலைஞர்கள் பங்கேற்ற வள்ளி நாடகம் இரவு நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர் கிரிபாபு, மாவட்ட துணைச் செயலாளர் பார்வதி, வீரணாத்தூர் கிளை நிர்வாகிகள் ஏகாம்பரம், கோபால், தேசன், சுந்தரமூர்த்தி, மோஷக், ராஜ், ரமேஷ், வேலு, கஜேந்திரன், தசரதன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.